வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி மத்த ப பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து. அதாவது குரூப் பியில் வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச் எல்லாம் பார்க்க போகிறோம். இதில் வந்து யார் வந்து தோத்தாலும் அவங்க வந்து செமிஃபைனல்ஸ் போக முடியாது, எலிமினேட் ஆகிடுவாங்க. அது மாதிரி சுச்சுவேஷன். ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து டாஸ் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் அவங்க சூஸ் பண்ணாங்க. ஸோ பேட்டிங் வந்தாங்க. பேட்டிங் வந்தோன்னே அதில் என்னாச்சுன்னா லாகூரில் நடந்ததுங்க அந்த மேட்ச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒமர்சா இப்ராஹிம் ஜர்தான் மட்டும் தான் இருந்தார். பாக்கி வந்து முப்பத்தி ஏழு ரன்னுக்கு மூணு விக்கெட் போயிடுச்சுங்க. ஸோ போனோன்னா ஆப்கானிஸ்தான் வந்து எப்போதுமே இப்படி தான் பெருசாக எடுக்க முடியாது, பெரிய டீம், அவங்க பவுலிங் தான் நல்ல ஸ்ட்ரென்த் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து ரன் பெருசாக எடுக்க மாட்டாங்க, மேட்ச் வந்து கொஞ்சம் உப்பு சப்பு இல்லாமல் தான் இருக்கும், ச நார்மலாக தான் இருக்கும், போரிங்காக இருக்கும், ஒன் சைடு தான் ஆகும் போகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். சரி, ஏன்னா ஆல்ரெடி வந்து தேர்ட்டி செவன் ரன்ஸ்க்கு வந்து மூணு விக்கெட் போயிடுச்சு. அப்போ இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஷாஹிடி, ஒமர்சாய், நபி இவங்கெல்லாம் வரிசையாக வந்தாங்க. ஒரு ஒரு பக்கம் வந்து ஓப்பனிங் வந்து இப்ராஹிம் ஜர்தான் இருந்தார். ஸோ அவருக்கு சப்போர்ட்டாக இவங்கெல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸில் எடுத்தாங்க. எடுத்து பார்க்க ரொம்ப மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக, ஏன்னா இவ்வளோ ஸ்கோர் எடுக்குமா நம்பவே முடியல, அந்த அளவு வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டு அவ்வளோ அற்புதமாக ஒன் not six balls வந்து செஞ்சுரி போட்டார் இப்ராஹிம் ஜர்தான். ஸோ ரொம்ப வந்து ஒரு அன்பிலீவபிளாக இருந்து இவ்வளோ செஞ்சுரி போட்டு ஒரு பெரிய டீம் கிட்ட வந்து இங்கிலாந்து மாதிரிங்க ஒரு பெரிய டீம்கிட்ட இவ்வளோ தூரம் ரன் எடுத்துக்க ரொம்ப அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாருங்க. கூட வந்து சப்போர்ட்டாகவும் இவங்க இருந்தாங்க பாருங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் அவுட் ஆகிட்டு போயிருந்தாங்கன்னா அவளை எடுத்துருக்க முடியாது. ஸோ வந்து ஒரு வளர்ந்து வர டீம்ங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. போயிட்டு இதில் வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் பால்ஸில் வந்து ஜர்தான் வந்து ஒன் செ ஒன் செவன்ட்டி செவன் ரன்ஸ் எடுத்தாருங்க. பன்னெண்டு பவுண்டரியும் ஆறு ஆறு சிக்ஸும் அடித்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிலேயே வந்து தனியாக ஒருத்தர் வந்து எடுத்த அதிகபட்ச ஸ்கோர் வந்து இதுதான் ஒன் செவன்ட்டி செவன் தான். ஸோ இது ஒரு ரெக்கார்டுங்க. வேறு யாரும் வந்து ஒன் செவன்ட்டி செவன் எடுக்கல, இந்த இதை தாண்டி எடுக்கல. ஸோ இதுதான் ஹையஸ்ட் ஸ்கோரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில். அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து எப்படின்னா three twenty five for seven எடுத்தாங்கங்க இவங்க Afghanistan. So three twenty six three twenty six தான் அவங்க டார்கெட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கிலாந்து வந்து பேட் பண்ண வந்தது. பேட் பண்ண வந்தோன்னா ஓப்பனிங் வந்து டக்கெட்டும் சால்ட்டும் வந்தாங்க. வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக, ஏன்னா அவங்க நல்ல பெரிய பெரிய ஆளுங்க அடிக்கிற ஆளுங்களாம் இருக்காங்க, நல்லா எடுத்துருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் ஒரு பன்னெண்டு ரன்னு, டக்கெட் ஒரு பதினே முப்பத்தி எட்டு, ப்ரூக் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், அப்புறம் ஸ்மித் வந்து ஒம்பது ரன் சொல்லி ஒவ்வொரு விக்கெட்டாக போச்சு. போனதுக்கப்புறம் வந்து ஜோ ரூட் வந்தார். ஜோ ரூட் வந்துட்டு அவர் வந்து அவ்வளோ பொறுப்பாக விளையாண்டாருங்க. ஒரு கண்ணாப்பின்னான்னு அடிக்கல, ஒரு நல்லா வந்து ஒரு டீம் வின் பண்ணும், அந்த ரன்னை வந்து சேஸ் பண்ணி எடுக்கணுங்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக விளையாண்டார் ஜோ ரூட். அவரும் அந்த சைடு பார்த்தீங்கன்னா பட்லர் இருந்தார். இவர் விளை ஜோ ரூட் இருக்கிறப்பே ஒவ்வொருத்தர் விக்கெட் போயிடுச்சு. அப்புறம் பட்லர் வந்தார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தாங்க. ஸோ ஜோ ரூட் இருக்க வரைக்கும் இங்கிலாந்து வந்து கண்டிப்பாக வின் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா விளையாண்டாரு. விளையாந்து ஒன் டுவெண்ட்டி ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார். பட்லர் தேர்ட்டி எயிட்டில் அவுட் ஆகிட்டார். ஸோ அப்போயே கொஞ்சம் தடுமாற்றமாக வந்து எப்படி வந்து வின் பண்ண முடியுமான்னு சொல்லி ஒரு வேவரிங்காக இருந்து இவங்களும் அவங்களும் யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஜே ஓவர்டான் இருந்தார். அவரும் ஆர்ச்சர் இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எடுப்பாங்க. ஏன்னா ஜா ஆர்ச்சர் கூட நல்லா விளையாடுவார் அப்படின்னு நினச்சிட்டு சமயத்தில் அப்புறம் இவர் ஓவர் டர்ன் அவுட் ஆகிட்டாரு. ஆர்ச்சர் அவுட் ஆகிட்டு கடைசியில் லாஸ்ட் ஓவரில் பதிமூணு ரன்னு தேவைப்பட்டுச்சுங்க. அங்கே யார் இருக்கா க்ரீஸ்லன்னா ஆதில் ரஷீத்தும் மார்க் வுட்டும் தான் இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படி எடுப்பாங்களா இல்லையான்னு ஒரே இதாக இருந்தது. ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துங்க. எப்படி பதிமூணு ரன் எடுத்துருவாங்களா இல்லையான்னு. நான் ரஷீத் கூட நல்லா அடிப்பார் சமயத்தில் அப்படின்னு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்க சமயத்தில் அந்த ஓவர் வந்து ரன்னே எடுக்க முடியலைங்க. ஒன் டூ தான் எடுத்தாங்க ஒழிய ஃபோர் சிக்ஸ் அடிக்கவே முடியல சுத்தமாக. அப்போ ஒரு சமயத்தில் last forty nine point fifth five பாலில் வந்து ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ஓவரில் வந்து சரி தூக்கி சிக்ஸ் அடிக்கலாம்னு சொல்லி அடித்தார். ஏன்னா வந்து அடிக்கிறப்ப கே அப்போ வந்து எட்டு ரன்னு தேவைப்பட்டுச்சா, தூக்கி அடித்தோன்னே கேட்ச் ஆயிடுச்சுங்க. ஏன்னா சிக்ஸ் தான் போய் ஆகணும். அதாவது ஒம்பது ரன்னு தேவை. இங்கிலாந்து வந்து வின் பண்ணணும்னா ஒம்பது ரன்னு தேவை. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு விக்கெட் தான் தேவை. இப்போ சுச்சுவேஷனில் சிங்கிள் தான் எடுக்க முடிஞ்சுது, ஃபோர் சிக்ஸ் அடிக்க முடியல. அந்த பாலை தூக்கி அடித்தா சிக்ஸு போகலாம்னு சொல்லிட்டு சிக்ஸ் போய்ட்டா லாஸ்ட் பாலில் வந்து ஒரு மூணு ரன் தான் தேவைப்படும் சொல்லி, இல்லைன்னா ரெண்டு ரன் எடுத்தால் கூட டை ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் ஓவர் ஒன்று நினச்சிட்டு தூக்கி அடித்தேன். அது சிக்ஸு போயிருந்தேன்னா வேறு மாதிரி ஆயிருக்கும். அடுத்த லாஸ்ட் ஓவர் போய் சூப்பர் ஓவர் கூட ஆயிருக்கலாம். ஆனால் அவர் அதிர்ஷ்டம் இல்லை, கேட்ச் போயிடுச்சு. ஸோ வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்லேயே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதில் வந்து எட்டு ரன் டிஃப்ரென்ஸில் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து த்ரில்லிங்கான வெற்றி விக்ட்ரிங்க அது. பாருங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் வந்து அடிக்கடி இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்குது. Two thousand twenty three world கப்லேயும் பார்த்தீங்கன்னா இதே வந்து இங்கிலாந்தை வந்து தோக்கடிச்சிச்சு ஆப்கானிஸ்தான். அதே மாதிரி two thousand twenty four world கப்பும் உங்களுக்கு தெரியும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சிச்சு. ஸோ இது மாதிரி அப்பப்போ சில சில அதிர்ச்சி வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து குட்டி டீம் தானே. இப்போ வந்து அயர்லாந்து, இவங்க ஆப்கானிஸ்தானு, ஜிம்பாப்வே இவங்கெல்லாம் வந்து நல்லாவே விளையாடுற ஆளுங்களா இருக்காங்க. ஏன்னா எதுக்குன்னா இவங்க வந்து சீரியஸ் விளையாட ரொம்ப விளையாடாட்டி கூட நிறைய மற்ற டோர்னமெண்ட்லாம் நிறைய விளையாடுறாங்க. எப்படின்னா பிக் பேஷு, ஐஎல், அப்புறம் S A league, South African league, அப்புறம் ப்ரீமியர் லீக் நிறைய பாகிஸ்தான் ப்ரீமியர் லீகு, அப்புறம் வந்து பங்களாதேஷ் ப்ரீமியர் லீகு, இப்போ ஸ்ரீலங்கா ப்ரீமியர் லீக், இது மாதிரி சொல்லிட்டு நிறைய விளையாடுறாங்க. ஸோ இது மாதிரிலாம் நிறைய விளையாடுறனால நிறைய ப்ராக்டிஸ் வருது, நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அதுவும் ஒமர்சாய் பற்றி கண்டிப்பாக சொல்லணுங்க. அவர் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆல்ரவுண்டராக ஆகிட்டு வர்றாரு. சூப்பராக விளையாடுறாரு, பேட்டிங்கும் நல்லா பண்ணுறாரு. பவுல் நேற்று வந்து அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காருங்க அவர். நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு போய் இன்னும் கொஞ்சம் நாள் போக போக என்ன ஆகும்னா அவங்களாம் ரொம்ப பயங்கர பெரிய டீமாக ஆகிடுவாங்க ஆப்கானிஸ்தான்லாம். ஸோ நம்ம இதுவுமே வர வர சின்ன டீம் ஆச்சே, குட்டி டீம் அப்படின்னு நினைக்கவே முடியாது. நம்ம எல்லாமே வந்து ஏன்னா பாருங்கள், வேர்ல்டு கப்புக்கே வெஸ்ட் இண்டீஸ் குவாலிஃபை ஆகல, ஸ்ரீலங்கா குவாலிஃபை ஆகலை, ஆனால் வந்து ஆப்கானிஸ்தான் வந்திருக்கு பாருங்க, பங்களாதேஷ் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த டீம்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணது நல்லாவே தெரியுது. அதனால தான் வந்து வேர்ல்டு கப்லேயே சாரி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இன்னும் போக போக அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க நல்லா வரணும்னு சொல்லி அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. அதனால தான் நிறைய அந்த இதுலலாம் லீக்லலாம் விளையாடுறாங்க. விளையாண்டு நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்து கற்றுக்கணுங்க. நம்மளும் வந்து நம்மளாம் பெரிய ஆள், பெரிய கண்ட்ரி, நம்மளாம் ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு நினச்சி ஒரு அசால்ட்டாக இருக்கக்கூடாது, ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கக்கூடாது. நம்மளும் இது மாதிரி வந்து நிறைய வந்து நம்மளும் வந்து இது மாதிரி தான் நிறைய மேட்சஸ் விளையாடணும். எப்போ போனாலும் வந்து ஒரு டெபியூ மாதிரி நினச்சா விளையாடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வின் பண்ண முடியும். ஸோ இல்லைனா இது மாதிரி டீம்லாம் வந்து பாருங்கள், இப்போ இங்கிலாந்தை தோக்கடிச்ச மாதிரி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிடும். அதனால நம்ம எந்த டீமுமே குட்டி டீமுன்னு பார்க்காம நம்ம கண்டிப்பாக வந்து எஃபர்ட்டை போடணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இங்கிலாந்து வந்து எலிமினேட் ஆயிடுச்சு, ஸோ செமிஃபைனல்ஸ்க்கு வர முடியாது, எலிமினேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து குரூப் ஏல வந்து ப பங்களாதேஷும் பாகிஸ்தான் ஆல்ரெடி வந்து எலிமினேட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் தான் நடத்துகிற நாடு, ஆனால் அதுவும் வர முடியல பாருங்கள், அதுவும் போயிடுச்சு. அடுத்தாப்புல வந்து இப்போ இந்த குரூப் பியில் வந்து மூணு டீம் இருக்குது. இன்றைக்கி வந்து விளையாந்துட்டு இன்றைக்கி விளையாந்துட்டு இருப்பாங்க. அவங்க இந்த வீடியோ வரப்போ அவங்க விளையாந்துட்டு இருப்பாங்க. ஆப்கானிஸ்தான் அண்டு ஆஸ்திரேலியா எப்படி ரிசல்ட் ஆகும் தெரியல. அது அது அந்த ரிசல்ட்டை வச்சு தான் வந்து செமிஃபைனல்ஸ் யார் போகிறான்னு தெரியும். இந்த பக்கம் நம்ம வந்து நம்மளும் நியூசிலாந்து வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சதுனால நம்ம வந்து யார் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு தெரியாது. ஆனால் வந்து நம்ம அடுத்தாப்புல நம்மளுக்கும் நியூசிலாந்துக்கு தான் சண்டே மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் நடக்கிறப்ப தான் யார் வின் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் பாயிண்ட்ஸு அவங்க ரன் ரேட்டை வச்சு ஃபஸ்ட்டு செகண்டுன்னு வச்சு அது பிரகாரம் தான் வந்து செமிஃபைனல்ஸில் வந்து நம்ம மோதுவோம். இன்னொன்று எல்லாரும் சொல்கிறாங்க, எதுக்கு இந்தியாவுக்கு வந்து அவ்வளோ நாள் கேப் விடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு காரணம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்தியா விளையாடுற மேட்ச்சு தான் வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஆடு வரும், நிறைய வருமானம் வரும் ஐசிசிக்கு. ஏன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து வருமானமே வந்து இந்தியா மூலிமா பிசிசிஐ மூலியம் தான் வருது. மற்ற நாற்பது பர்சன்ட் தான் மற்ற கண்ட்ரி மூலிமா வருது. ஸோ அதனால் இந்தியா மேட்ச்சு சண்டே வச்சோன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் வச்சோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி அவ்வளோ கூட்டமே இல்லை. ஆனால் பாகிஸ்தான் இந்தியா விளையாட மேட்ச் சண்டே வச்சோன்னா நல்லாவே கூட்டம் வந்துச்சு. ஸோ அதனால தான் இப்போ வந்து இந்தியா நியூசிலாந்து மேட்சை வந்து நம்ம வந்து இதில் வைக்கிறோம், சண்டேல வைக்கிறோம். அப்போ தான் நிறைய வந்து வருமானம் வரும்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ அது ஒன்று. அதே மாதிரி ஏன்னா இப்போ வந்து ஃபைனல்ஸ் வந்து சண்டே வரல. ஸோ அன்னைக்கு இந்தியா ஃபைனல்ஸ் வந்தால் கூட கூட்டம் கம்மியாக வந்ததுன்னா ஸோ இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியாவுக்கு வந்து சண்டே வச்சா நல்லா வரும், இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேல மாற்றிருக்காங்க. ஆனால் அதை வந்து மற்றவங்களாம் வந்து என்ன ஒரு கான்ட்ரவர்சின்னா, இந்தியாவுக்கு மட்டும் ஒன் ஒரு வாரம் ரெஸ்ட்டு. இப்போ ஆல்ரெடி இந்தியா வந்து அங்கே தனியாக துபாயில் மட்டும் விளையாடுறத வச்சு நிறைய பேர் பேசுகிறாங்க. அது ஆல்ரெடி தெரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வாரம் அவங்களுக்கு மட்டும், இவங்களுக்குலாம் மட்டும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து பெரிய டீம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூ இருக்கும் இருக்கும்ல. அதாவது இவங்க மட்டும் ஒரே ஊர்ல இருந்துட்டு விளையாடுறாங்க, நம்மளாம் ஒரு ஊராக சுற்ற வேண்டியதாக இருக்குது. மழை பெய்யுது பாருங்க, அதில் ஒரு பிரச்சனை வருது, இப்படிலாம் இருக்குது. மழையில் விளையாண்டப்ப பாயிண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருக்கும் இப்போ விளையாட முடியாமல் ஒவ்வொரு பாயிண்ட் போயிடுது. ஸோ இதெல்லாம் ஒரு வந்து ஒரு ட்ராபேக் இருக்குது பார்த்தீங்களா? அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வருது. ஆனால் இந்தியா மட்டும் இப்படியா அப்படிங்கிற மாதிரி. என்ன வேறு வழி கிடையாது. அது ஒத்துக்கிட்டு தான் வந்து ஐசிசியை வந்து துபாயில் வைக்கலாம் ஒத்துக்கிட்டுனா தான் இந்தியா விளையாண்டது, இல்லை விளையாடாமல் போயிருக்கோம். ஸோ அவங்க மேலே தப்பு கிடையாது. அதனால மற்ற மற்றவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும், இவங்களுக்கு மட்டும் இப்படியா, இந்தியா மட்டும் என்ன பெருசு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. அவங்களையும் சொல்ல முடியாது, இவங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது. இதுதாங்க மேட்ச். ஆனால் வந்து இந்த மேட்ச் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துங்க. அதாவது வந்து சாதாரணமாக போகும், ஒன் சைடாக போகும், ஒரு சின்ன டீம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. ரொம்ப THRILLING-ஆக யார் ஜெயிப்பான்னு தெரிய முடியாமே போக நான் கணிக்க முடியாத அளவுக்கு போய் எட்டு ரன் டிஃபரன்ஸில் வந்து இங்கிலாந்து தோற்று செமிஃபைனல்ஸ் கூட வர முடியாமல் போயிடுச்சுங்க. முன்னாடி டக்கெட்லாம் சொன்னார், நம்ம இந்தியா வரும், நாங்கள் அப்படி ஜெயிச்சு காட்டுவோம் ஆகும்னு பேசினார். இப்போ அது வேற எல்லாம் ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே, என்னமோ பேசுனியே இப்போ என்ன ஆச்சு, செமிஃபைனல்ஸ் கூட வர முடியலையே சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது இதுதாங்க மேட்ச்சு. இது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்தாப்புல வந்து இன்னைக்கு விளையாடுவாங்க ஆப்கானிஸ்தான் அண்டு ஆஸ்திரேலியா. அது எப்படி முடியும்னு தெரியல. அதில் வர ரிசல்ட்டை பொறுத்தா செமிஃபைனல்ஸ் யார் போகான்னு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நியூசிலாந்து கூட சண்டே அன்னைக்கு விளையாடுறோம் லீகு. அது முடிஞ்சதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ் ஒவ்வொன்றா பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். நான் அடிக்கடி வீடியோ வந்து ரெகுலராக கொஞ்சம் போட முடியல. ஏன்னா கொஞ்சம் கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு எனக்கு. அது வந்து கொஞ்சம் டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்து அதனால தான் ரெகுலராக என்னால் படிக்க முடியல, பார்க்க முடியல ரொம்ப. அதனால தான் ரெகுலராக போட முடியல. அதான் கொஞ்சம் லேட் லேட்டாக வருது. கொஞ்சம் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். சரியானது பிறகு ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.